தேனிலும் தெளிதேனிலும் மதுரமான தேவ வார்த்தை 7. உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. யோவான் 1:9. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. எபேசியர் 4:26. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6:1. பூமியிலே உங்கள் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உங்களுக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பெற்றோர்களை கனம் பண்ணுங்கள். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன். யோபு 42:2. எஸ், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் 138:8. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் 138:8. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் தேவன் சித்தமுள்ளவராயிருக்கிறார். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும், அதுதான் அவருடைய சித்தம். மரித்தேன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமீன். நான் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவராய் இருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆமீன். மரித்தேன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமீன். பிரியமானவர்களே, இந்த வேத வசனங்களை அந்நிய காரியமாக எண்ணாமல் மனப்பாடம் செய்து ஆஸ்வதிக்கப்படுங்கள். நீங்கள் மனப்பாடம் செய்த பிற்பாடு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மனப்பாடம் செய்து விட்டேன்னு சொல்லி கமெண்ட் கொடுங்க. God bless you.